ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதுக்காக போடுவேன்னா, நம்ம வந்து எதுவுமே ரெக்கார்ட் படி பேசணும். நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம குலசேகரன்புதூரில் கண்டறி குளம், அதாவது மகாதேவ் ரெக்கார்ட் படி மகாதேவர் குளம்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா, இப்போ நான் நிற்கிற ரோடு பார்த்தீங்கன்னா MDR 927 சாலை. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அப்புறம் தொலிகளாக இருக்குது. எதுக்குன்னா இப்போ வந்து ஏப்ரல் மேல எடுக்க வேண்டிய மணலை வந்து குளத்துல இருக்கிற மண்ணை அரசாங்கம் இப்போ எடுக்கிறனால பெரிய பெரிய டாரஸ்லாம் போகுது. இப்போ ஆனி ஆடினால நல்ல காற்று வேறு அடிக்குது, ரோட்டில் போக முடியல. அப்போ நம்ம வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டை அணைச்சி விட்டுட்டு போகிறாங்க. இது ஸ்கூல்கள் நிறைய இருக்கிற இடம், வேன்லாம் போகுது பகலில். அவங்க வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் போகுது. இப்போ டாரஸ் ரெண்டு டாரஸ் போகுது, அணைச்சி விட்டுட்டு போகிறாங்க. நானே அதை வந்து வீடியோ எடுத்து போடலாம். இது ஒரு சேஃப்டிக்காக தான். இப்போ சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எதனாலும் சொல்லணும், ஏன்னா அவங்க அவ்வளோ ஸ்பீடில் போகிறாங்க, ரோட்டில் காற்றும் அடிக்குது, மழை பெஞ்ச ரோடும் ஈரமாக இருக்குது. அப்புறம் இந்த பதிவு எதுக்குன்னா, வண்டிக்காரங்க அப்படி போக தான் செய்வாங்க. வண்டிக்காரங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா வண்டிக்காரங்களை நாங்கள் மடச்சு பிடிச்சிக்கலாம், அது பிரச்சனை ரெண்டாவது பார்த்துக்கலாம். இப்போ எதுக்குன்னா அரசு வந்து இந்த ரோடு வந்து ரொம்ப தொலியும் சகதியுமாக இருக்குது. அந்த சைடில் இருக்கிற குலைகள்லாம் பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து அகற்றாமல் வைக்கிறாங்க. ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா 2 மந்த்ஸ் ஒன்ஸாவது அகற்றணும். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சாலையோர பணியாளர்களை வச்சு அரசு வந்து வேலை செய்கிறதே இல்லை. அதை இப்போ குலசேகரன்புதூரில் பார்த்தீங்கன்னா குலசேகரன்புதூர் மருங்கூர் சாலையானாலும் சரி, குலசேகரன்புதூர் வெள்ளமடம் சாலையானாலும் சரி, குலசேகரன்புதூர் அதாவது தேரூர் சுந்தரம் சாலையானாலும் சரி, ஒரு வேலை பார்க்குறது இல்லை. ரோட்டில் மரங்கள் இருக்கும், மட்டைகள். இந்த பாருங்க, இப்போ வந்து ஒரு வண்டி போகுது. அவங்களே பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்து என்ன சொல்கிறது, அப்படி ஒரு ஸ்பீடில் போகிறாங்க டாரஸ்லாம். கொஞ்சம் கவனமாக போகணும். இது வந்து இந்த சாலையோர பணியாளர்கள் வச்சு இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி பொதுமக்களுக்கு சேஃப்டியாக வைக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நன்றி.